வணக்கம். இன்றைய அதிகாரம் 106, இரவு. இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர் பழி தம் பழி அன்று. இரக்க கேட்க இரத்தக்கார் இரக்கத்தக்கவர் காணின் கண்டால் கரப்பின் கொடுக்காமல் மறைத்தால் அவர் கரப்பவர் பழி பழி தம் தமக்கு பழி குற்றம் அன்று இல்லை. இரக்கத்தக்கவரை காணின் அவரிடம் இரக்க அவர் இரப்பதை கொடுக்காமல் மறைத்தால் அதனால் வரும் பழியானது கரப்பவர்க்கே அன்றி இரப்பவர்க்கு அன்று. துன்பம் ஒருவருக்கு இரத்தல் இறந்தவை துன்பம் உறாவரின். இன்பம் மகிழ்ச்சி ஒருவருக்கு ஒருவருக்கு இரத்தல் ஏற்றல் இறந்தவை ஏற்கப்பட்ட பொருட்கள் துன்பம் உறா கடினமின்றி வரின் வந்தால். இரந்து கேட்கும்போது பொருட்கள் ஒருவருக்கு துன்பம் ஏதும் ஏற்படுத்தாமல் கிடைக்குமேயானால் இரத்தல் கூட இன்பம் பயப்பதாக அமையும். கரப்பிலா நெஞ்சின் கடனறிவார் முன்னின்று இரப்புமோர் ஏர் உடைத்து. கரப்பிலா மறைத்தல் இல்லாத நெஞ்சில் நெஞ்சுடைய கடன் கடமை அறிவார் தெரிபவர் முன் எதிரில் நின்று நின்று இரக்கும் இரத்தலும் ஏற்றலும் ஒரு ஓர் ஒரு ஏர் அழகு உடைத்து உடையது. இரப்பதை மறக்காமல் கொடுக்கும் மனத்தோடு கொடுப்பதை கடமை என்று உணர்பவன் முன் நின்று வறியவர்கள் இரந்து பொருள் கேட்பது கூட ஓர் அழகை தருவதாக அமையும். இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு. இரத்தலும் ஏற்றலும் கேட்டலும் ஈதலே கொடுத்தலே போதும் போன்றது. கரத்தல் மறைத்தல் கனவில் கனவிலும் கண்ணும் தேற்றாதார் தெளிந்து அறியாதவடித்து மாட்டு இடத்தில் இருப்பதை மறைத்து வைத்துக் கொள்கின்ற எண்ணத்தை கனவில் நினையாதவர் முன் நின்று இரத்தலும் வறியவர்களுக்கு ஈதலே போலும். கரப்பிலார் வையகத்து உண்மையான் கண்ணின்று இரப்பவர் மேற்கொள்வது. கரப்பிலார் மறைத்தல் இல்லாதவர் வையகத்து உலகத்து உண்மையான் உள்ளதாயிலே உண்மையான் உள்ளதாலேயே கண் கண் நின்று நின்று இரப்பவர் ஏற்பவர் மேற்கொள்வது ஏற்று வருவது மேற்கொள்வது ஏற்று வருவது. மறைத்து வைத்து வாழாதவர் இவ்வையகத்து உள்ளமையால் தான் அவர் முன் சென்று இறக்கும் பழக்க ஏதும் இல்லாதவர் மேற்கொண்டிருக்கிறார். கரப்பிடும்பை இல்லாரை காணின் இறப்பிடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும். கரப்பு மறைத்தல் இறப்பு நோய் இல்லாரை இல்லாதவரை காணின் கண்டால் நிரப்பு வறுமை இடும்பை துன்பம் எல்லாம் முழுவதும் ஒருங்கு ஒரு சேர கெடும்.
ஒழியும். இருப்பதை மறைக்கின்ற இடும்பை இல்லாரை கண்டால் இரப்பவரின் வறுமை துன்பம் ஒரு சேர கெடும். இகழ்ந்து எல்லாது ஈவாரை காணின் மகிழ்ந்துள்ளம் உள்ளுள் உவப்பது உடைத்து. இகழ்ந்து அவமதிப்பு, எல்லாது இழிவு சொல்லாமல் ஈவாரை கொடுப்பாரை காணின் கண்டால் மகிழ்ந்து களிப்புற்று உள்ளம் நெஞ்சம் உள்ளல் மனத்துள்ளே உவப்பது மகிழ்தல் உடைத்து உடையது. தம்மை அவமதித்து ஏளனம் சொல்லாது பொருள் கொடுப்பவரை கண்டால் இருப்பவரது உள்ளம் அகமகிழும் தன்மை உடைத்து. இரப்பாரை இல்லாயின் ஈங்கன்மா ஞாலம் மரப்பாவை சென்று வந்தற்று. இரப்பாரை ஏற்றுபவர் இல்லாயின் இல்லாவிடில் ஈங்கன் குளிர்ந்த இடம் மா பெரிய ஞாலம் உலகம் மரப்பாவை சென்று வந்து அன்று பொய் வைத்தன்று போல. சென்று வந்து அன்று பொய் வந்தாற் போல்வது. வறுமையுற்று இருப்பவர் இல்லாயின் குளிர்ச்சி பொருந்திய இவ்வுலகத்தில் உள்ளவர்களின் நடமாட்டம் கயிற்றால் இயங்கும் உயிரற்ற மரப்பாவையின் இயக்கம் போல்வதாகும். ஈவார்கண் என்னுண்டாம் தோற்றம் இரந்துகொல் மேவார் இலா கடை. ஈவார்கள் கொடுப்பவரிடத்தில் ஏன் என்ன உண்டாம் உளதாம் தோற்றம் புகழ் இரந்துகொல் இரந்து பெற்றுக் கொள்ளுதல் மேவார் விரும்புவர் இல்லா அக்கடை இல்லாவிடின் பொருள் வேண்டி அதை விரும்பி இரந்து பெற்றுக் கொள்பவர் இல்லாவிடில் பொருள் கொடுப்பவர்களுக்கு என்ன புகழ் உண்டாகும்? யாதுமில்லை. இரப்பான் வெகுளாமை வேண்டும் இரப்பிடும்பை தானேயும் சாலுங்கரி. இரப்பான் ஏற்றுபவன் வெகுளாமை சினவாதிருத்தல் வேண்டும் தகும் நிரப்பு வறுமை இடும்பை துன்பம் தானேயும் தானேயும் சாலும் அமையும் கரி சான்று. இரப்பான் ஏதும் வழங்காதவனிடத்தில் சினம் கொள்ளாதிருக்க வேண்டும். ஏனெனில் இல்லாத்தன்மை கொடுக்காதவரிடத்தில் இருக்கும் என்பதற்கு இரப்பவனின் வறுமையே சான்றாகும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.